இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்திருக்க கூடிய பிரச்சனைகள் அதை பற்றி நம்முடைய நாட்டின் நிலைப்பாட்டை எடுத்து சொல்லக்கூடிய அளவில் அதே நேரத்திலே தீவிரவாதத்திற்கு எதிராக குரல் கொடுப்பதற்கும் நம்முடைய நாட்டுடைய நிலைப்பாட்டை நம நாம் சந்தித்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கும் இந்திய அரசு ஒரு பல டெலிகேஷன்கள் வந்து சில நாடுகளுக்கு அனுப்புகிறார்கள் அது திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து ஒரு குழுவிற்கு தலைமையேற்க வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் பிறகு ரஷ்யா ஸ்பெயின் போன்ற இன்னும் சில நாடுகளுக்கு சென்று நம்முடைய நாட்டின் நிலைப்பாட்டை எடுத்துச் சொல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறது அதற்கு இந்திய அரசாங்கத்திற்கும் என் முதலமைச்சர் தளபதி அவர்கள்